புருவத்தை நெறித்து விழிக்கையில் புயலிட்டு வெருட்டி மதித்திரு புதுவட்டை மினுக்கி அளிக்குளம் இசை பாடும். புயல் சற்று விரித்து நிறைத்தொளி வளையிட்ட கரத்தை அசைத்ததில் புனைமெத்தை படுத்த பளிக்கரை தனிலேறி சரசத்தை விளைத்து முளைக்கிறி புலகிக்கங்கணைத்து நகக்குறி தன்னை வைத்து முகத்தை முகத்துடன் உரமேறி தன்னை வித்து ரதத்தை ததுத்து அமுதத்தை அளித்து உருக்கிகள் தருவித்தை அகற்றி உனை தொட முயல்வேனே. பரதத்தை அடக்கி நடிப்பவர் திரிபுரத்தை எரிக்க நகைப்பவர் பறவைக்குள் விடத்தை மிடத்திடும் பவர் தேகம் பறையற்ற கரத்தர் மிக பகீரதியற்ற சிரத்தர் நிறைத்துயர் பரவத்தர் பொறுப்பில் இருப்பவர் உமையாளர் சரசத்தை மனத்தொரு வீரத்தகர் பணியத்தர் பலத்தை எருப்பவர் சுடலை பொடியாக சரிசிப்பவர் விடையேறும் துணையுத்த பதத்தர் எதிர்த்திடும் மதனத்தை அழித்த கருத்தமர் தொலையுற்ற கிருபைக்கு தொலையுற்ற கிருபைக்குள் அளித்தருள் பெருமாளே.